வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் ஏற்றப்பட்ட அணையா தீபம், புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டத்தில் பலர் பங்கேற்பு. ஐநா ஆணையாளர் புதைகுழிகளை பார்வையிட தடையில்லை. கடந்த கால குற்றங்கள் விடயத்தில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக கூறும் அனுர அரசு. மூதூர் பிரதேச சபையை கைப்பற்றிய தமிழரசுக் கட்சி நான்கு தசாப்தத்தின் பின்னர் தவிசாளராக தமிழர் தெரிவு. மட்டக்களப்பில் சிறுமி உள்ளிட்ட இருவரின் உயிரை காவு கொண்ட விபத்து, விசாரணைகளை முன்னெடுக்கும் ஏறாவூர் காவல்துறை. மதுரை முருக பக்தர்கள் மாநாடு குறித்து திமுக விமர்சனம். பாஜகவின் அடிமை என்பதை அதிமுக நிரூபித்து விட்டதாக கருத்து. சியோனிச எதிரியை நிச்சயம் தண்டிப்போம். அமெரிக்க தாக்குதலின் பின்னர் ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதைக்குழிக்கு நீதி கோரி அணையா தீபம் போராட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கைக்கான விஜயத்துடன் இணைந்ததாக மூன்று நாட்களுக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் நிலையில் அனைவரும் பங்கேற்று போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஈழ விடுதலை போராட்டத்தில் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் சரணடைந்த நிலையிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடலங்களை கொண்டிருக்கலாம் என கருதப்படும் மனித புதைகுழிகள் தமிழர் தாயகத்தின் பல இடங்களில் அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த புதைகுழிகள் விடயத்தில் மத்தியில் ஆளும் பெரும்பான்மையின சிங்கள அரசுகள் நீதியை தொடர்ந்து மறுத்து வரும் நிலையில் இந்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்லும் வகையில் அணையா விளக்கு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தி மக்கள் மையப்படுத்தப்பட்ட வகையில் இந்த அணையா தீப போராட்டம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுகளில் ஸ்ரீலங்கா ராணுவத்தால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர். இன்று காலை பத்து பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது நாளையும் நாளை மறுதினமும் அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடும் உறவினர்களுக்கான நீதியை வேண்டி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் பார்வைக்கு இந்த பிரச்சினையின் ஆழத்தை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த போராட்டத்தில் தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் பங்கேற்று வலுச்சேர்க்க வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுவதற்கு தடைகள் ஏதும் விதிக்கப்படாது என ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகள் சர்வதேசத்தின் கண்காணிப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட உறவுகள் கோரிக்கை விடுத்து வர நிலையில் விஜித கேரத்தின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் ஒன்பது வருடங்களுக்கு பின்னர் இலங்கைக்கு இன்று விஜயம் மேற்கொள்கின்றார். இந்த நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்தும் நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தமது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் விரும்புவதாக விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கு செல்வதற்கும் எந்த தடையையும் விதிக்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனித உரிமைகள் அமர்வுக்கு முன்னதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இந்த விஜயமானது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்ந்த முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மூதூர் பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த செல்வரத்தினம் பிரகலாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த நான்கு தசாப்தங்களுக்கு பின்னர் தமிழர் ஒருவர் மூதூர் பிரதேச சபையின் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
மூதூர் பிரதேச சபையின் நிர்வாக தெரிவுக்கான அமர்வு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. தவிசாளர் பதவிக்கு இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சே பிரகலாதன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த எம் ரிபான் ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்ற இந்த தெரிவில் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த வாக்கெடுப்பின் பிரகாரம் பதிமூன்று வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த செல்வரத்னம் பிரகலாதன் மூதூர் பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு எட்டு வாக்குகளே கிடைத்திருந்தன. இந்த சபையில் உபதவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பி டி எம் பைசர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த சபையில் தமிழரசு கட்சி ஐந்து உறுப்பினர்களை பெற்றுள்ள அதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நான்கு உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று உறுப்பினர்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மூன்று உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலா இரண்டு உறுப்பினர்களையும், தேசிய காங்கிரஸ், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மற்றும் சுயேட்சை குழு தலா ஒவ்வொரு உறுப்பினர்களையும் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட்ட முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது சபைகளில் ஜூன் முப்பது வரையான காலப்பகுதிக்குள் இருநூற்றி நாற்பத்தி ஐந்துக்கான நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி நாடு முழுவதும் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ள நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியால் இருபத்தி இரண்டு சபைகளின் அதிகாரத்தையே பெற முடிந்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்தொரு சபைகளில் நேரடியான பெரும்பான்மையை பெற்றுள்ள அதேவேளை தேர்தலின் பின்னர் ஏனைய கட்சிகள் மீண்டும் சுயேட்சை குழுக்களின் ஆதரவுடன் நாற்பத்தொரு சபைகளில் நிர்வாகங்களை அமைத்துள்ளன. அந்த வகையில் கொழும்பு, களுத்துறை, காலி, குருநாகல், புத்தளம் மற்றும் நுவரெலியா உள்ளிட்ட பல முக்கிய நகராட்சி மன்றங்கள் தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளன. அக்கரப்பத்தானை, கொட்டக்கலை மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேச சபைகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தவிசாளர் பதவிகளை பெற்றுள்ள அதேவேளை பிரதி தவிசாளர் பதவிகளுக்கு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் எந்தவொரு கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லாத தொன்னூற்று ஐந்து சபைகளில் கட்டுப்பாட்டை தீர்மானிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களிடையே உள்ளக தேர்தல்கள் நடத்தப்பட்டதுடன் அதில் ஐம்பத்து மூன்றை ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கைப்பற்றியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஐம்பத்து மூன்று சபைகளில் இருபத்தி இரண்டு சபைகளில் ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரமே நிர்வாகங்களை அமைத்துள்ளதுடன் வடக்கில் பதினாறு சபைகளை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. தற்போது ஐம்பத்து மூன்று சபைகள் தேசிய மக்கள் சக்தி அல்லாத கட்சிகளால் நிர்வகிக்கப்படும் அதேவேளை நான்கு சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பதில் நீடிக்கும் சர்ச்சைகளால் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. சீதாவாகபுர நகராட்சி சபை, சீதாவாகபுர பிரதேச சபை மற்றும் மாவத்தகம பிரதேச சபை ஆகியவற்றின் அமர்வுகள் ரகசிய வாக்கெடுப்பின் போது ஏற்பட்ட உள்ளக மோதல்கள் காரணமாக இடைநிறுத்தப்பட்டன. நிர்வாக சிக்கல்கள் காரணமாக ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபையின் ஆரம்ப அமர்வும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு களுவாங்கேணியில் இடம்பெற்ற மகிழுந்து விபத்தில் பதினைந்து வயது சிறுமி உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏறாவூர் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து அளவில் மகிழுந்து ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இரண்டாம் மைல் கல் பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்தில் மகிழுந்தின் சாரதி மற்றும் பதினைந்து வயது சிறுமி உயிரிழந்துள்ளதுடன் பெண்ணொருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வந்தாறுமுலையிலிருந்து களுவங்கேணி நோக்கி சென்ற மகிழுந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதிகாரத்தில் இல்லாதிருந்தால் தமது கணவர் தண்டிக்கப்பட்டிருக்க மாட்டார் என முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேயின் மனைவியும் முன்னாள் பிரதமர் டி எம் ஜெயரத்னவின் மகளுமான செனானி ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். தமது கணவர் தண்டிக்கப்பட்டமைக்கு அனுர அரசின் அரசியல் தலையீடு காரணம் எனவும் அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார்.
மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியின் போது ஐம்பத்து மூன்று மில்லியன் அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தினால் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தனது கணவரான முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேயை நியாயப்படுத்தி அவரது மனைவி நீண்ட பதிவொன்றை எழுதியுள்ளார். மஹிந்தானந்த அலுத்கமகேவின் அதிகாரப்பூர்வ பேஸ்புக் பக்கத்தின் மூலம் பகிரப்பட்ட இந்த பதிவில் தனது கணவர் நிரபராதி எனவும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் சட்ட செயன்முறை அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். நீதி அமைச்சரின் அண்மைய கருத்து குறித்து கேள்வி எழுப்பியுள்ள அவர் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தில் இல்லாவிட்டால் அத்தகைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்காது எனவும் சுட்டிக்காட்டினார். கணவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது நடத்தை மீது தாக்குதல் நடத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பகிரப்பட்டுள்ளதாகவும் ஜெனானி ஜெயரத்ன மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் கையிருப்பில் இருப்பதாக ஸ்ரீலங்காவின் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. உலகளாவிய எண்ணெய் போக்குவரத்து மார்க்கமான ஹோர்மோஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் நாடாளுமன்றம் அனுமதி அளித்திருந்த பின்னணியில் இந்த தகவலை அமைச்சு வெளியிட்டுள்ளது.
இலங்கையின் எரிபொருள் துறையில் இயங்கும் மூன்று வெளிநாட்டு நிறுவனங்களும் அடுத்த சில மாதங்களுக்கு போதுமான எரிபொருளை விநியோகிக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால தெரிவித்துள்ளார். இதே காலகட்டத்திற்கு போதுமான கையிருப்பை ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலதிகமாக சிங்கப்பூர் வழியாக கூறப்பட்ட எரிபொருள் கப்பல்கள் சரியான நேரத்தில் இலங்கைக்கு வந்தடையும் என்பதையும் ஸ்ரீலங்காவின் எரிசக்தி அமைச்சு உறுதி செய்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் ஆரம்பித்த போது எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசை காணப்பட்ட நிலையில் மீண்டும் மக்கள் வரிசையில் நின்று எரிபொருளை கொள்வனவு செய்யலாம் என்ற ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா எரிசக்தி அமைச்சு தெளிவுபடுத்தலை வழங்கியுள்ளது.
தமிழ்நாட்டின் மதுரையில் நேற்று இந்து முன்னணியால் நடாத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுக அமைச்சர்கள் பங்கேற்றமை குறித்து திராவிட முன்னேற்றக் கழகம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றது. திராவிடத்துக்கு எதிரான மாநாட்டில் அதிமுக பங்கேற்றது வெட்கக்கேடானது என சட்ட அமைச்சர் ரகுபதி கூறியுள்ள நிலையில் அண்ணாவை விமர்சிக்கும் மேடையில் அதிமுகவினர் அமர்ந்தது அடிமைத்தனம் என அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு சாடியுள்ளார்.
இந்து சமய அறநிலையத்துறை இல்லை என்றால் தமிழ்நாட்டில் ஆலயங்களே இருந்திருக்காது என கூறியுள்ள சட்ட அமைச்சர் ரகுபதி, இந்தியாவில் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருப்பதாகவும் சிறுபான்மையினருக்கு தான் பாதுகாப்பு தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். முருகனை தமிழ்நாட்டை விட்டு கடத்திச் செல்ல முடியாது என கூறியுள்ள அவர், யார் தமிழ்நாட்டை ஆண்டால் பாதுகாப்பு என தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு தெரியும் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு வாக்காளர்களிடம் போலி வேடம் எடுபடாது எனவும் அதிமுக என்று பெயர் வைத்துக் கொள்ளவே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் எனவும் அவர் சாடியுள்ளார். திராவிடத்தை வீழ்த்துவோம் என கூறியே இந்த முருகன் மாநாட்டை நடத்தியுள்ளார்கள் எனவும் அவர்கள் கட்சியின் பேரிலேயே திராவிடம் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிட்டார் எனவும் அமைச்சர் ரகுபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனையவர்களும் இன்று மறந்துவிட்டு பாஜகவின் கொத்தடிமைகள் தாம் என்பதை நிரூபித்துள்ளார்கள் எனவும் தமிழ்நாட்டிற்கு அருமையான அடிமைகள் இருவர் கிடைத்துள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் மாநாடு என அமைச்சர் சேகர் பாபு குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பாஜகவினருக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டதாகவும் பெரியார் அண்ணா மட்டுமின்றி ஜெயலலிதா எம்ஜிஆரையுமே அண்ணாமலை வசைபாடியுள்ளார் எனவும் அமைச்சர் சேகர் பாபு சுட்டிக்காட்டியுள்ளார். யார் பலம் வாய்ந்தவர்கள் என நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை இடையே போட்டி நிலவுகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நயினார் நாகேந்திரன் பச்சை துண்டுடனும் அண்ணாமலை காவி துண்டுடனும் சுற்றுகின்றனர் எனவும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மேலும் கூறியுள்ளார்.
சியோனிச எதிரியான இஸ்ரேலுக்கு தண்டனை வழங்கப்படும் என ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் அய்யத்துல்லா அலி ஹமேனி எச்சரித்துள்ளார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்களில் அமெரிக்காவும் இணைந்த பின்னர் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
தமது நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி சியோனிச எதிரி பாரிய தவறை இழைத்துவிட்டதாக அயதுல்லா அலி ஹமேனி குறிப்பிட்டுள்ளார். இது தண்டிக்கப்பட வேண்டிய பாரிய குற்றம் என அமெரிக்காவின் தாக்குதலின் பின்னர் ஆற்றிய உரையில் அவர் இதனை கூறியுள்ளார். அதற்கான தண்டனை வழங்கப்படுவதாகவும் இது தொடரும் எனவும் ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஆஸ்திரேலியா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகள் ஆதரவு வழங்கியுள்ள அதேவேளை வடகொரியா கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதத்தை பெற அனுமதிக்க முடியாது எனவும் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை ஆதரிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதற்றத்தை குறைத்து ராஜதந்திர வழிகளுக்கு திரும்ப வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போருக்கு ஈரான் ஆதரவு வழங்கியுள்ளதை கடுமையாக விமர்சித்துள்ள வொலடிமிர் ஜெலன்ஸ்கி ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்கள் ஐநா சாசனத்தை மீறும் ஒன்றென கூறியுள்ள வடகொரியா ஸ்டீலின் இடைவிடாத போர் நடவடிக்கைகள் மற்றும் பிராந்திய விரிவாக்கமே பதட்டங்களுக்கு காரணம் என சாடியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் ஏற்றப்பட்ட அணையா தீபம் புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டத்தில் பலர் பங்கேற்பு. ஐநா ஆணையாளர் புதைகுழிகளை பார்வையிட தடையில்லை. கடந்த கால குற்றங்கள் விடயத்தில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக கூறும் அனுர அரசு. மூதூர் பிரதேச சபையை கைப்பற்றிய தமிழரசுக் கட்சி நான்கு தசாப்தத்தின் பின்னர் தவிசாளராக தமிழர் தெரிவு. மட்டக்களப்பில் சிறுமி உள்ளிட்ட இருவரின் உயிரை காவு கொண்ட விபத்து. விசாரணைகளை முன்னெடுக்கும் ஏறாவூர் காவல்துறை. மதுரை முருக பக்தர்கள் மாநாடு குறித்து திமுக விமர்சனம். பாஜகவின் அடிமை என்பதை அதிமுக நிரூபித்து விட்டதாக கருத்து. சியோனிச எதிரியை நிச்சயம் தண்டிப்போம். அமெரிக்க தாக்குதலின் பின்னர் ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.